வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் 2025 GST வரி குறைப்பு சம்பந்தமான பத்திரிகையாளர் சந்திப்பு தஞ்சையில் நடைபெற்றது. மாநில பொதுச் செயலாளரும் திருச்சி பெருங்கோட்ட பொறுப்பாளருமான கருப்பு எம் முருகானந்தம் செய்தியாளர்கள் சந்திப்பில் விளக்கமளித்தார்.
பத்திரிகைத்துறையைச் சேர்ந்த சகோதரர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாட்டிற்கும் நாட்டு மக்களுக்கும் நன்மை செய்வதற்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவராக விளங்கிக் கொண்டிருக்கிறார் என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையில் மறுசீரமைப்பின் மூலமாக மிகப்பெரிய வரி குறைப்பை செய்து இந்திய நாட்டு மக்களுக்கு தீபாவளி பரிசை அளிக்கின்றேன் என்று அறிவித்திருக்கின்றார். இந்திய நாட்டில் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு அன்றாட மக்கள் பயன்படுத்தக்கூடிய அனைத்து பொருட்களுக்குமே கிட்டத்தட்ட 300க்கு மேற்பட்ட பொருட்களுக்கு விலைவாசி பெரிய அளவில் குறைய இருப்பது என்பது சாதாரண மக்களுக்கு, நடுத்தர மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான விஷயம். இப்படிப்பட்ட ஒரு சிறந்த தீபாவளி பரிசை கொடுத்திருக்கக்கூடிய நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அதே தீபாவளி நாளிலே இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அத்தனை பேரும் கொண்டாடக்கூடிய தீபாவளியை மோடி தீபாவளி என்கின்ற பெயரிலே கொண்டாட வேண்டும் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இது கட்சியுடைய கருத்து கிடையாது. ஏன்னா நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்ல அன்றே மறப்பது நன்று. ஒரு மிகப்பெரிய உதவியை செய்திருக்கக்கூடிய, மிகப்பெரிய விலைவாசி குறைப்பை கொண்டு வந்திருக்கக்கூடிய நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கவில்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் நன்றி மறந்தவர்கள் என்று பார்க்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். ஏன்னா நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய அனைத்து பொருட்களுக்கும், உணவுப் பொருட்களுக்கு பார்த்தோம்னு சொன்னால் கிட்டத்தட்ட 100% பொருட்களுக்கு 5% வரி என்ற ஒரு நிலையை நம்முடைய அரசாங்கம் கொண்டு வந்தது. GST கொண்டு வந்தப்போ இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் 65 லட்சம் பேர் வரி செலுத்துறாங்கன்னு சொன்னா இன்றைக்கு 1.5 கோடி பேர் வரி செலுத்தி கொண்டிருந்தார்கள். எதுக்குன்னா அந்த GST எளிமையா இருக்கு, இதனால மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படிங்கிறதுனால இன்னைக்கு மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு வரி செலுத்தக்கூடிய ஒரு நல்ல நிலைக்கு இந்த அரசாங்கம் கொண்டு வந்தது. மக்களால் கொடுக்கப்பட்ட வரியிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை வைத்து இன்றைக்கு இந்த பாரத நாட்டை உலகிலே சிறந்த நாடாக, உலக வல்லரசுகளுக்கு இணையான நாடாக, இன்றைக்கு அமெரிக்கா நம் மீது 50% பொருளாதார தடை விதித்தாலும் கூட அந்த தடைகள் எல்லாம் தகர்த்தெறிந்து முன்னேறக்கூடிய நாடாக, இன்றைக்கு அமெரிக்காவே நம்மிடம் பேச்சுவார்த்தைக்கு இறங்கி வரக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய நாடாக இந்த நாடு உயர்ந்திருக்கிறது என்று சொன்னால் இந்த மாதிரியான பல்வேறு சீர்திருத்த நடவடிக்கைகளின் மூலமாகத்தான் இந்த அரசாங்கம் இப்படிப்பட்ட நடவடிக்கை எடுத்திருக்கிறது. இப்பொழுது பயன்படுத்தக்கூடிய கிட்டத்தட்ட எல்லா பொருட்களுக்குமான வரி என்பது குறைக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய பகுதி விவசாயம் சார்ந்த பகுதி, தஞ்சாவூர் டெல்டா மாவட்டங்கள் விவசாயம் சார்ந்த மாவட்டங்கள்.
அப்படி விவசாயிகள் பயன்படுத்தக்கூடிய பல பொருட்கள், அது டீசல் இன்ஜினாக இருக்கலாம், கைப்பண்பாக இருக்கலாம், மருந்தடிக்கும் உபகரணங்களாக இருக்கலாம், டிராக்டராக இருக்கலாம், இப்படி எல்லாவற்றிற்குமான வரி 12% 5% குறைக்கப்பட்டது. அப்ப நம்முடைய பகுதி இதனால வந்து விவசாயிகள் சார்ந்திருக்கக்கூடிய நம்முடைய பகுதி மிகப்பெரிய பயனடையும். தேர்தல் நேரத்தில் 500 ரூபா, 1000 ரூபா, 2000 ரூபாய்க்கு சில மக்கள் ஓட்டு போடுறாங்க. ஆனால் அந்த அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய வரி குறைப்புங்கிறது பல மாநில அரசாங்கங்கள் ஏற்றுக்கிற ஆரம்பத்தில். ஏன்னா வரி குறைச்சா எங்களுக்கான வருமானம் போயிடும். ஏன்னா கிட்டத்தட்ட அதில் வரக்கூடிய வருமானத்தில் பெரும்பங்கு வந்து மாநில அரசாங்கத்துக்கு தான் வரும். 23% தான் கடைசியில் மாநில மத்திய அரசுக்கு போகணும்னு நினைக்கிறேன். அப்போ இவங்கெல்லாம் வந்து வரி குறைப்பு, வரி அந்த வரி வரலன்னு சொன்னால் எங்களுக்கு பின்னடைவு, அரசாங்கம் நடத்துறது சிரமம் அப்படின்னு சொன்ன பொழுது கூட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர் கூட சொன்னாங்க. ஆனால் அதெல்லாம் கன்வின்ஸ் பண்ணி மக்களுக்கு நல்லது செய்யணும், மக்களுக்கான சிரமத்தை குறைக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் எல்லா மாநில அரசாங்கங்கள்ட்டையும் பேசி எல்லா மாநில நிதியமைச்சர்களோட GST கூட்டத்தை கலந்துக்கிட்டு ஒரு மிகப்பெரிய தீபாவளி பரிசை நம்முடைய அரசாங்கம் கொடுத்திருக்கு. விவசாயிகளுக்கு கூட உணவுப் பொருட்களுக்கு குறைக்கப்பட்டது மட்டுமல்ல, விவசாயிகளுக்கு இந்த மாதிரி பயன்படுத்தக்கூடிய உபகரணங்களுக்கான வரி 12% 5% மாற்றப்பட்டிருக்கு. அதேமாதிரி ஏற்பட இருக்கிறது. வர 22ஆம் தேதியிலிருந்து இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க. அதே மாதிரி சரி, ஆடை தயாரிக்கக்கூடிய திருப்பூர் பகுதி, கோயம்புத்தூர் பகுதி, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பார்த்தோம்னு சொன்னா அவங்க பயன்படுத்தக்கூடிய பல பொருட்கள், ஏன்னா நூல் தான் அத்தியாவசியம். அவங்க பயன்படுத்துறதுக்கு ஏற்றுமதியில் சில பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, அதை சரி பண்ணணும்னு சொன்னா நூல் வகைக்கான வரியை கண்டிப்பாக குறைச்சாங்க. அந்த அடிப்படையில் நூலுக்கான வரி குறைக்கப்பட்டிருக்கு. நம்ம பயன்படுத்தக்கூடிய பெட்டு, நம்ம அதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னா கம்பளம், நம்ம இருக்கக்கூடிய பெட்ஷீட்டு, கம்பளம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா துணிகளுடைய அதுக்கான வரி வந்து பார்த்தோம்னு சொன்னா 12% 5% மத்திய அரசாங்கம் குறைச்சிருக்கு. இப்படிப்பட்ட நடவடிக்கை காரணம் இப்படிப்பட்ட நடவடிக்கைகள் தான். நம்ம மாவட்டத்தில், தஞ்சாவூர் மாவட்டத்தில் உற்பத்தி செய்யக்கூடிய பல பொருட்கள், கலைப்பொருட்கள், ஓவியங்கள், கல் சிற்பங்கள், உங்களுக்கு தெரியும். நம்ம கும்பகோணம் சைடு அந்த சைடெல்லாம் பார்த்தோம்னா பல்வேறு சிலைகள் செய்யக்கூடிய பணியெல்லாம் ஈடுபட்டிருக்காங்க. அதே மாதிரி தஞ்சாவூர் பொம்மைகள், இப்படிப்பட்ட எல்லா பொருட்களுடைய விலையும் 12% வரி 5% குறைக்கப்பட்டிருக்கு. அப்போ அவற்றினுடைய விலை வரி குறையும், மக்கள் வாங்குறதுக்கும் அவங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி உற்பத்தி செய்யக்கூடியவங்களுக்கும் அதனால பல நன்மைகள் கிடைக்கும். அதுமாதிரி எரிசக்தி துறையில பார்த்தோம்னு சொன்னா solar cooker, heater, water heater, இப்படிப்பட்ட பல்வேறு பயன்படுத்தக்கூடிய மக்கள் பயன்படுத்தக்கூடிய அன்றாட பொருட்களுக்கான வரி 12% 5% குறைக்கப்பட்டது. அதேமாதிரி மருத்துவத்துறையில நோயாளிகளுக்கு பலனளிக்கக்கூடிய வகையில, ஏழைகளுக்கு பலனளிக்கக்கூடிய வகையில பல்வேறு மருந்துகளுடைய வரி 0% வரி இல்லை அப்படின்னு கொண்டு வரப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம்னு சொன்னா ஆக்சிஜன், அதே மாதிரி ஆக்சிஜன் நோய் கண்டறிதல் கிட்னி, அறுவை சிகிச்சைக்கு பயன்படுத்தும் பல பொருட்களுடைய வரி 12% 5% குறைக்கப்பட்டிருக்கு. அப்ப இன்னைக்கு மருத்துவ செலவுக்காக போகக்கூடிய மக்களுக்கு மருத்துவமனைகளில் இருக்கக்கூடிய பில்லு பெரிய அளவுக்கு குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
அதே மாதிரி பார்த்தோம்னா மாணவர்கள் பயன்படுத்தக்கூடிய நோட்டு பேனாவாக இருக்கட்டும், லப்பர் பென்சிலாக இருக்கட்டும், பேனாவாக இருக்கட்டும், எழுது பொருட்கள் எல்லாமே எல்லாத்துடைய வரியும் 12லிருந்து 5% குறைக்கப்பட்டிருக்கு. வீட்டில் உபயோகிக்கப்படக்கூடிய பல்பொடி, அது மாதிரி மெழுகுவர்த்தி, இந்த மாதிரியான பொருட்களுடைய வரியும் கூட மிகப்பெரிய அளவில் குறைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி மீனவர்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த நூல் விலை குறைஞ்சதுனால அவங்களுக்கு வலையினுடைய விலை குறைவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதுமாரி படகு தயாரிக்கக்கூடிய பொருட்களுடைய வரி குறைக்கப்பட்டிருக்கு. இது பார்த்தோம்னு சொன்னால் 12% மீனவர்கள் பயன்படுத்தக்கூடிய பல்வேறு பொருட்களுக்கு அதுக்கான வரி 5% குறைக்கப்பட்டிருக்கு. தொழிலதிபர்களை உருவாக்கணும், உள்நாட்டு உற்பத்தியை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இன்னைக்கு 28லேருந்து 15% அந்த வரிகள் குறைக்கப்பட்டிருக்கு. அதுமாரி தொலைக்காட்சி, கம்ப்யூட்டர் இந்த மாதிரி இருக்கக்கூடிய சாதனங்களுக்கு பார்த்தோம்னு சொன்னால் 28லேருந்து 18% இருந்த வரி இன்னைக்கு 12லேருந்து 5%க்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. தளவாடங்களாக இருக்கட்டும், ராணுவ விமானங்களாக இருக்கட்டும், இப்படி ராணுவத்துக்கு பயன்படுத்தக்கூடிய அனைத்து பொருட்களுக்குமான வரி இன்றைக்கு 28%லிருந்து 5% குறைக்கப்பட்டிருக்கு. இப்படி இந்த நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு, தொழிலாளர்களுக்கு, உணவுப் பொருட்கள் உற்பத்தியாளர்களுக்கு, அதே மாதிரி நம்முடைய தொழிற்சாலைகள் சார்ந்தவர்களுக்கு மற்றும் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும், அது மீனவர்களுக்காக இருக்கட்டும், இந்த மாதிரி உழவர் சிலை செய்கிறவங்களுக்கு இருக்கட்டும், தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை செய்கிறவங்களுக்கா இருக்கட்டும், இப்படி எல்லா தரப்பு மக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய தீபாவளி பரிசை நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்திருக்கிறார்.